திருமயிலையில் திருஞானசம்பந்தர் அருளிய பூம்பாவை பதிகம் பற்றி அறிவோம். திருவொற்றியூருக்கு திருஞானசம்பந்தர் வருவதை அறிந்த சிவநேசர் அவரை சந்தித்து தன்னுடைய மகள் பூம்பாவையை அவருக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணியதையும், ஆனால் அவள் சிறு வயதில் பாம்பு தீண்டி இறந்து விட்டதையும், தற்போது அவளுடைய சாம்பல் மற்றும் எலும்பினை பாதுகாத்து வைத்திருப்பதை பற்றியும் கூறினார். அப்பொழுது திருஞானசம்பந்தர் மட்டிட்ட புன்னையங் கானல் மடமயிலே என்ற பாடலை பாடிட பூம்பாவை சாம்பலில் இருந்து உயிர் பெற்று வந்தார். ஏழு வயதில் இறந்த பூம்பாவை பனிரெண்டு வயதான பெண்ணாக உயிர் பெற்றார். இருப்பினும் தானே உயிர் கொடுத்தமையால் பூம்பாவையை திருமணம் செய்து கொள்ள இயலாது என்று திருஞானசம்பந்தர் மறுத்துவிட்டார். அதன் பின் பூம்பாவை இறை தொண்டு செய்து வாழ்ந்து வந்தார். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலின் வெளிப்புற பிரகாரத்தில் பூம்பாவையின் சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதியின் கோபுரத்தில் பூம்பாவை உயிர் பெற்று எழும் நிகழ்வு கதை சிற்பமாக உள்ளது. திருஞானசம்பந்தர் பூம்பாவையை உயிர்ப்பித்த நிகழ்ச்சியை மயிலாப்பூர் தலத்தில் விழாவாக கொண்டாடுகிறார்கள். இக்கோயிலில் பங்குனி பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாள் காலையில் இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்காக சம்பந்தர், பூம்பாவை மற்றும் சிவநேச உற்சவ சிலைகளை தீர்த்தல் குளிப்பாட்டிய பிறகு குடத்தில் நாட்டு சர்க்கரையை இட்டு பூம்பாவையின் சாம்பலாக கொண்டு வருகிறார்கள். திருஞான சம்பந்தரின் பதிகம் ஓதப்பட்ட பிறகு பூம்பாவை உயிருடன் எழுந்ததாக பாவனை செய்து நிகழ்வினை முடிக்கின்றனர். இந்நிகழ்வினை பார்த்தால் தீர்காயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். எலும்பு சம்பந்தமான நோய்கள் நீங்கி நலம் பெற நாம் பாட வேண்டிய பூம்பாவை பதிகம் திருமயிலை திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருமயிலாப்பூரிலே திருஞானசம்பந்த பெருமான் பூம்பாவையை எழுப்பிய திருப்பதிகம் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகவும் உடைந்த எலும்புகள் ஒன்று சேரவும் ஓத வேண்டிய திருப்பதிகம். பண் சீகாமரம், ராகம் நாதநாமகிரியை, இரண்டாம் திருமுறை, தாளம் ரூபகம். மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை மட்டிட்ட புன்னையம் கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டால் கபாலே சரம் அமர்ந்தார். ஒட்டிட்ட பண்பில் ஒரு தீர பல்கணத்தார்க்கு அட்டேட்டல் காணாதே போதேயோ ஓம்பாவாய். ஆ மை பயந்த உண்கள் மடநல்லார் மாமயில கை பயந்த நேற்றார் கபாலீச்சரம் அமர்ந்த ஐப்பசி ஓண விழா அருந்தவர்கள் துய்ப்பனவும் காணாதே போதியோ பூம்பா வழக்கை மட நல்ல மாமயிலை வன்மறியில் துளக்கில் கபாலி சரத்தான் தொல் கார்த்திகை தலத்தேத்தும் இளமுலைய தையலார் கொண்டாடும் விளக்கேடு காணாதே போதியோ பூம்பாவ ஓதீரை வேலை உலாவும் உயர் மயிலை கூர்தருவேல் வல்லார் கொற்றம் கொள் சேரதன் காதரு சோலை கபாலீச்சரம் அமர்ந்த ஆதிரை நாள் காணாதே போதியோ பூம்பாவ மைப்பூசும் உண்கள் மட நல்லார் மாமயில் கைப்பூசு நேற்றான் கபாலீச்சரம் அமர்ந்த நெய் பூசும் உன் புழுக்கள் நேரிழையோர் கொண்டாடும் தைப்பூசம் காணாது போதியோ பூம்பாவ மழலாந்த தெங்கின் மயிலார் மாசி கடலாட்டு கண்டார் கபாலீச்சரம் அமர்ந்த ஆடல்லான் நேரூர் அடிகள் அடி பரவி நடமாடல் காணாதே போதியோ பூம்பாவ மலிவீழா வீதி மட நல்லார் மாமயில் கலிவீழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்த பலிவீழா பாடல் செய் பங்குனி உத்திரன ஒளிவீழா காணாதே போதியோ பூம்பாவ தல்னா அறக்கந்தோ சாய்த்துகந்த தாளின கல்நார் மயிலை கபாலீச்சரம் அமர்ந்த பல்நாற்பதினில் கணங்கள் தம் அட்டமின கண்ணார காணாதே போதியோ பூம்பாவ நட்டாமலர் மலன் நட்டாமரை மலர்மை நான் முகனும் நாரணன் உற்றாங்கு உணர்கேலா மூர்த்தி தேருவடி கற்றார்கள் ஏத்தும் கபாலீச்சரம் அமர்ந்த பொற்றாப்பு காணாதே போதியோ பூம்பாவ உறிஞ்சாய வாழ்க்கை அவனுடைய யோர்க்கும் இருஞ்சாக்கியர்கள் எடுத்துரைப்ப நாட்டில் கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீச்சரம் அமர்ந்த பெருஞ்சாந்தி காணாதே போதியோ பூம்பாவ காணம சோலை கபாலீச்சரம் அமர்ந்தான் தேனம பூம்பாவை பாட்டாக செந்தமிழார் ஞான சம்பந்தன் நலம் புகழ்ந்த பத்தும் வல்லார் வான சம்பந்தத்து அவரோடும் வாழ்வாரே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.